ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து சாட்டர்டே ஈவினிங். ஈவினிங்கில் கிட்டத்தட்ட நைட்டு எட்டு மணிக்கு மேலே ஆச்சு. ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் பக்கத்தில் ஒரு இது போய் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். சரி பீச் போகலாமான்னு திடீர்னு கிளம்பி அப்படியே பீச்சுக்கு வந்தாச்சு. அவங்க பையன் அப்படி நான் நாலு பேரும் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து மோ மோமோஸ் இதெல்லாம் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. அவங்க வந்து நிறைய சிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. சிஸ்லர் இதெல்லாமே நல்லாயிருக்கும்னு சொன்னாங்களா, சரி டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டஃப்டு மஷ்ரூம், சிஸ்லர், மோமோஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம். சூப்பராக இருந்தது எல்லாமே டேஸ்ட்டு. பீச் கிட்ட போயிட்டு திருப்பியும் எதுவும் வேணும் அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு பீச்சுக்கு போனோம். நான் வந்து கிட்டத்தட்ட பெசன்ட் நகர் பீச் போய் மூணு நாலு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஈஸியாக இருக்குது, சைடில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போவான் அபி. நல்லா க்ளீனாக இருக்கும். நாங்கள் முதல்ல வந்தப்பெல்லாம் பெசன்ட் நகர் இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பையாக இருந்தது. வெயில் காலம் அப்படிங்கிறனால வீட்டில எல்லாம் ரொம்ப சூடாக இருக்குன்னு பசங்களையும் கூப்பிட்டு வருவாங்களா என்னன்னு தெரியல. ஓரளவுக்கு குப்பை போடுறத தவிர்க்கலாம். பயங்கர குப்பையாக இருந்துச்சு. மெரினா பீச் தான் எப்பயுமே இப்படி இருக்கும். இந்த தடவை பார்த்தா பெசன்ட் நகர் பீச்சுமே அப்படி இருந்தது. அடிக்கடி போகிறவங்களுக்குலாம் இந்த சேஞ்சஸ் தெரியுமா இருக்கும். நான் ரொம்ப நாள் கழிச்சு போனனால ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்காங்க இந்த பீச்சைங்கிற மாதிரி. ஸோ கொஞ்ச நேரம் தண்ணியிலெல்லாம் போய் கால் வைக்கல, அப்படியே நின்று பேசிகிட்டு இருந்துட்டு நல்லா காற்று வாங்கிட்டு சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு ஒரு பத்து இருபது நிமிஷம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணோம். கடைகளுமே முந்தைய விட இப்போ நிறைய வந்துருச்சு. இந்த ஃபிஷ்ஷு, ப பஜ்ஜி கடை எல்லாம். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா போனால் பஜ்ஜி சாப்பிடாம வரமாட்டேன். இப்போ வந்து வெளியிலலாம் இந்த ஆயில் ஃபுட் ரொம்ப இந்த மாதிரி பஜ்ஜி கிஜ்ஜிலாம் சாப்பிட்டோம் அப்படின்னா சேர மாட்டேங்குது. ஸோ இந்த இது வந்து போடலாம் அப்படின்னாங்க ஃப்ரெண்டு. எனக்கு வந்து கரெக்டாக எதுவுமே ஷூட் பண்ண தெரியாது, பார்த்து அதே மாதிரி கேட்சும் பிடிக்க முடியாது. இந்த சிக்ஸ் லேக் டுவெண்ட்டி எயிட் மூவியில் பிரேம்ஜி சொன்ன மாதிரி தான் பக்கத்தில் பால் போட்டால் கூட என்னால் கேட்ச் பண்ண முடியாது. அவங்க சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நாலஞ்சு ட்ரை பண்ணேன். ஒன்று மட்டும் போய் ஒரு பாதி இது அது மேலே விழுந்தது. அதனால் ஒன்றும் கிடைக்கல. ஃபன்னாக இருந்தது. ஸோ அவங்களும் அதே மாதிரி எல்லாரும் எய்ம் பண்ணாங்க, நீங்களாவது போட்டு கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ யாருக்கும் ஒன்றும் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் நான் இப்போதைக்கு ட்ரை பண்ணதே இல்லை. அபி அண்ணும் சின்ன பசங்களாக இருந்தப்போ இதெல்லாம் செய்யணும்னு சொல்லுவாங்க, பண்ணியிருக்கோம். கூட வந்திருக்காங்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட், அவங்க வந்து ரொம்ப ஜாலி டைப்பு. அவங்க தான் இல்லை இல்லை போட்டே ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க விளையாடலாம் அப்படின்னு பண்ணாங்க. ஸோ அவங்க கூட வந்து இப்போ தான் சமீபத்தில் தான் ஃப்ரெண்ட் ஆனாங்க. நாங்கள் லேடிஸ் ட்ரிப் போனோம் பார்த்தீங்களா, அதில் தான் மீட் பண்ணேன். ரொம்ப ஜாலி டைப்பு. ஸோ கூட இருந்தாங்கன்னா டைம் போகிறதே தெரியாது. ஸோ பஜ்ஜி கிஜ்ஜிலாம் ஒன்றும் வாங்கி சாப்பிடல, ஏன்னா எண்ணெயிலே திரும்ப திரும்ப போட்டு பொரிக்கிறனால கொஞ்சம் வயிறுக்கு இப்போல்லாம் சேர மாட்டேங்குது. ஆனால் ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீச்சில் கிடைக்கிற மிளகா பஜ்ஜி தான். ஸோ இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றத நிறுத்தியிருக்கேன். ஸோ ஆனால் நல்லா இருந்தது வைப்பு, கலர்ஃபுல்லாக நிறையா கூட்டம், மக்கள் எல்லாம் பார்த்துட்டு. பீட்டா பாக்கெட் தான் வாங்கி சாப்பிடணுன்னு பார்த்தோம். நாங்கள் வர்றதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு, அந்த கடை மூடிட்டாங்க. சரின்னு ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அபி வந்து அண்ணா நகரில் கார்த்திக் டிஃபன் சென்டர்னு ஒன்று இருக்கு மம்மி, கிட்டத்தட்ட காலங்காத்தால நாலு மணி வரைக்கும் அங்கே ஃபுட் சர்வ் பண்ணுவாங்க, அங்கே போகலாம் அப்படின்னு சொன்னான். ஸோ அங்கே தான் வந்திருக்கோம், அண்ணா நகரில் இந்த கார்த்திக் டிஃபன் சென்டர்னு. சின்ன இதுதான், பட் ஆனால் பயங்கர கூட்டம். எவ்வளோ டிராஃபிக் பாருங்களேன், ராத்திரி பதினோரு மணிக்குமே கூட. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சட்னி சாம்பாரெல்லாம் ஒரு டேபிளில் நிறையா வச்சு வச்சிடுறாங்க. நம்ம போய் வாங்கிட்டு வந்துட்டு எவ்வளோ வேணாலும் சர்வ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ஸோ பெருசாக ஒன்றும் பசி இல்லை, அதனால ஒரு ரெண்டே ரெண்டு தோசை வாங்கினோம். ஒரு பட்டர் பொடி ம இதுவும், அப்புறம் இன்னொன்று வந்து அபி என்னவோ ம பட்டாணி மசாலா தோசை அப்படின்னு ஒன்று வாங்கிட்டு வந்தான். ஸோ ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுறதுக்காக தான். சூப்பராக இருந்தது, நல்லா நெய்யெல்லாம் நிறையா ஊற்றி பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா இருந்தது. எப்பயாவது இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் அதுன்னு பிளான் பண்ணாமல் கிளம்புறது இன்னுமே ஜாலியாக இருக்கும். செம அரட்டை எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த டைம்லையுமே பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக் தான். அதுவும் வீக்கெண்டு அப்படிங்கிறனால ரொம்பவே டிராஃபிக் இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.